மரணத்தை பற்றி அதிகமாக பேசப்பட்டே ஆக வேண்டும். ஒரு மனிதனுடைய ஓர் இரவும் ஒரு மனிதனுடைய ஓர் பகலும் கழியக்கூடாது அவன் மரணத்தை பற்றி நினைக்காமல். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், அடியோடு உலக ஆசைகளை தகர்க்கக்கூடிய ஹாதிமுல் லத்தாத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள். ஹாதிமுல் லத்தாத் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ்? அல் மௌத், மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள், அதுவே உலக ஆசைகளை அடியோடு தகர்த்துவிடும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மரணம் அதிகமாக நினைவு கூறப்பட்டே ஆக வேண்டும். அதுதான் எம்முடைய உண்மையான வாழ்வின் துவக்கம். நாம் அறிந்து கொள்ள